ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மிஸ்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுற்றி
சரி, வரட்டுங்களா? போயிட்டு வரேன்.
ஏ
இப்போ கடியும் குடியும் இல்லையா?
இது என்ன டைட்டானிக்கே எனக்கு பாருங்க எப்படி. ஹலோ, இப்போ நம்ம எங்கே போகிறோம் மம்மி? ஏலக்காய் ஒர்க் பண்ணுற அந்த பேர் என்ன சொல்லுவாங்க?
ஏலக்காய் ஸ்டோர்.
ஏலக்காய் ஸ்டோர். இங்கே கரெக்டாக அது வண்டம்பேடு கிட்ட இருக்கு. பாருங்களேன், இடம்லாம் சூப்பராக இருக்குங்க.
Apa ini?
Friends, மலைப்பகுதினாலே வந்து ஏலக்காயும் டீயும் ரொம்ப ஃபேமஸ். இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, ஏலக்காய் வந்து க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே ஒரு மூட்டை கட்டி அதை அப்படியே வந்து ஆக்ஷனுக்கு விட்டு அதை வந்து ஹோல்சேலாக வாங்கி அப்படியே வந்து சின்ன சின்ன பாக்கெட்டாக போட்டு எல்லா இடத்துலையும் வந்து அஞ்சு ரூபா மூணு ரூபா அப்படின்னு விற்பாங்க.
குடியேறி மாதிரி
இங்கே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏலக்காய் ஏலக்காய் வந்து இங்கே பிஸ்னஸாக பண்ணுறதால நிறையா வந்து உள்ளூரில் இருக்க ஆட்களை கூப்பிட்டு வந்து இங்கே ஒர்க் பண்ண வைப்பாங்க.
இத்தனை வருஷம் இருக்கு. இப்படிலாம்
ஸோ இது வந்து அவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஒரு ஒன் ஆஃப் the பிஸ்னஸ்ன்னு நம்ம சொல்லிக்கலாம்.
வராருமா, குடிக்க வராருமா, குடிக்க வராருமா, கம்போட வராரு.
நம்ம இங்கே ஆக்சுவலாக இங்கே இருக்கும் நிறைய பேர் ஏலக்காய் வியாபாரம் தான் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா, இங்கெல்லாம் வந்து எல்லாமே பச்சை பசேல்னு இருக்குங்க. நம்ம இங்கே வந்து டவுன் லைஃப்பில் வாழ்கிற லைஃபுக்கும் இங்கே இருக்க லைஃபுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனா, வெளியூரில் அப்புறம் நல்லா கார்ப்பரேட் சிட்டிஸில் வாழ்கிற, கார்ப்பரேட்டுங்கிறவாங்க மெட்ரோ சிட்டிஸில் வாழ்கிற மக்களுக்கு தான் வந்து தெரியும் இந்த ஃபீல் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா ஒரு டைம் வரும்போதே வந்து பேசாமல் இங்கேயே இருந்துடலாமான்லாம் நமக்கு தோணும். பட் இருக்க முடியாது. அப்படியே ஒரு சாப்பாடை சாப்பிட்டு நல்லா சுட சுட வந்து இட்லி தோசை எல்லாம் வாங்கி அப்படியே டீ அப்புறம் அப்படியே தண்ணி கூட இங்கே சூடாக தாங்க இருக்கும். ஏன்னா ஜில்லுன்னுலாம் நீங்கள் குடிச்சிங்கன்னா அப்புறம் ஒரு வாரத்துக்கு வந்து வீட்டில் இல்லை ஹாஸ்பிட்டலில் படுத்து தூங்க வேண்டியது தான். அவ்வளோ சளி பிடிச்சிடும். ஏன்னா சரியான கோல்டு கிளைமேட்டுங்க. ஆக்சுவலாக இப்போ பாருங்களேன், இந்த ரூட்டெல்லாம் பாருங்களேன், ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். இங்கே நீங்கள் ஒரு இடத்துல கூட லைக் எப்படி சொல்கிறதுனா இந்த வெயில் அடிக்கிறது அதெல்லாம் இப் இப்போதைக்கு பார்க்க முடியாது. ஏன்னா இந்த கிளைமேட் அப்படி இருக்குது. ஸோ கரெக்டான நாங்கள் இந்த கிளைமேட்டில் வந்ததால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிஸ்ட்டு இறங்கிருச்சு மேலே. நாங்கள் இருக்க ஏரியாவுக்கு பேர் வந்து வண்டமேடு. ஆக்சுவலாக இதை வந்து லைக் இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் வரும். இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் தான் வரும்னு நினைக்கிறேன், எனக்கே சரியாக தெரிலங்க. அப்புறம் ஆக்சுவலாக வந்து பார்த்தா அப்படியே ஃபுல்லாக போக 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 ஓரளவு மிஸ்ட்டு இருந்துச்சு. பட் இதை தாண்டினதுக்கப்புறம் வந்து பயங்கரமாக இருந்துச்சுங்க. ஏன்னா இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோன்னா Munnar ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அப்படியே போகிற வழி தான் அப்படியே நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். வேறு என்ன பண்ணலாம், நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணிட்டே ஒரு கதை பேசிட்டு போகலாம். ஆக்சுவலாக வந்து நாங்கள் கொடைக்கானலில் போனப்போ கூட இந்த அளவு மிஸ்ட்டு இரு மிஸ்ட்டு இல்லை. ஆக்சுவலாக நான் சொல்கிறது வந்து இந்த மிஸ்ட்டை நான் சொல்லலை. ஆக்சுவலாக நீங்கள் வந்து என்னோடய ஓல்டு கொடைக்கானல் வீடியோவை பாருங்கள். ஆக்சுவலாக அதை பார்த்துட்டு இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். மோஸ்ட் ப்ராபப்ளி ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது கிளைமேட் நான் சொல்கிறேன். நல்லா வண்டி ஸ்பீடாக போகணும்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. நான் ஆக்சுவலாக வந்து வீடியோ ரொம்ப நேரம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டி விட்டேன். ஐ மீன் கொஞ்சம் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே அடிக்கிற பனிக்கு வந்து ப தூரத்துலேருந்து வர வண்டி கூட தெரியலைங்க. நம்ம பழைய பழைய படத்தில் வந்து கவுண்டமணி சொல்லியிருப்பார், ரெண்டு டூ வீலர் வந்து சைடில் சைடில் வருது, இடையில நான் சென்டரில் பூந்து போயிடலாம் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு. ஆனால் இங்கே பார்க்கும்போது எல்லாமே அப்படி தாங்க இருக்குது. ஒரு லாரி வந்துச்சு, நான் கூட தூரத்துலேருந்து வரும்போது சரி ரெண்டு டூ வீலர் தான் வருதோ அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் தான் பக்கத்தில் வரும்போது தெரிஞ்சிச்சு அது லாரியும் டூ வீலரும் கிடையாது, அது ஆக்சுவலாக வந்து ஒரு கேரளாவோட டூரிஸ்ட் பஸ் அப்படின்னு. நீங்கள் இவ்வளோ வண்டி ஏதோ ஸ்பீடாக போகணும்லாம் நினைக்காதீங்க. ஆக்சுவலாக வந்து நான் ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டேன், வீடியோவோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். அதனால தான் இப்படி போய்கிட்டுருக்கு. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியுதா மிஸ்டோட எவ்வளோ அழகாக அந்த மரமெல்லாம் இருக்குது அப்படின்னு. இது என்னென்னா கேரளாவோட சிட்டி தான் ஆக்சுவலாக. இது பார்த்திங்கன்னா கேரளாவோட சிட்டியை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா இங்கே வந்து நல்லா வெயில் அடிக்குங்க. நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரி எப்பயுமே பனி பெஞ்சிக்கிட்டுலாம் இருக்காது. ஆக்சுவலாக வந்து வெயில் அடித்தாலும் செம்மையாக வெயில் அடிக்கும்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே இருக்கவங்க சொல்லியிருக்காங்க செம்மையாக வெயில் அடிக்கும்னு. இப்போ நான் வந்த கிளைமேட் வந்து நல்ல கோல்டான கிளைமேட்டுங்கிறதால மிஸ்ட்டை வந்து அதிகமாக பார்க்க முடியுது. ஸோ இன்னும் இதை விட்டு போக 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 இன்னும் சரியான மிஸ்ட்டாக இருக்கும் பாருங்களேன். இப்போ இப்போ கொஞ்சம் தூரத்துலேருந்து வர வண்டி எதுவுமே தெரியாது. ஓரளவு ஒரு இங்கேருந்து ஒரு நாற்பது சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டரில் இருக்க ரோடு மட்டும்தான் தெரியும். அதுக்கு முன்னாடி வர வண்டி கூட வந்து ஹெட்லேம்ப் போட்டாங்கன்னா மட்டும்தான் தெரியும். சில பேர்லாம் வந்து பயந்துக்கிட்டு இண்டிகேட்டர்லாம் போட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்களேன், ஜூம் பண்ணும்போது ஏதாச்சும் தெரியுதா? நல்லா வந்து எங்கேயோ ஒரு புகை மூட்டத்துக்குள்ளே போய்கிட்ட மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் வந்து ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டுங்க இங்கே வண்டி ஓட்டுறது. ஆக்சுவலாக வந்து நான் வந்து ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ பாருங்களேன், ஒரு பஸ்ஸு வரும். ஆனால் அந்த பஸ்ஸு வந்து எப்படி தெரியுது பாருங்கள். இந்த அளவு டேஞ்சரான ஒரு ரூட்டு தான் வந்து இந்த ஏரியா. லைக் இந்த இடத்துல நீங்கள் போகும்போது ரொம்ப கஷ்டங்க. ட்ரா ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, ஒரு டூ வீலரில் வரீங்க அப்படின்னா சில பேர்லாம் நான் பார்க்குறோம், இங்கே டூ வீலர் வந்து ஓரமாக நிப்பாட்டி வச்சுட்டு இந்த பனிக்குள்ளே போக முடியலன்னு சொல்லிட்டு வண்டியை ஓரமாக நிப்பாட்டி வச்சு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ இங்கே வரும்போது வந்து ஒன்று நீங்கள் நல்லா ஸ்கில்ஃபுல்லான டிரைவராக இருக்கணும். ஐ மீன் ஒரு நல்லா ட்ரைவ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு டூ வீலர் ஓட்டுறீங்கன்னா ஒரு நல்ல ஸ்கில்ஃபுல்லாக நல்ல கண்ணெல்லாம் நல்லா எப்படி சொல்கிறது ஷார்ப்பாக தெரிகிற ஆட்களால் மட்டும்தான் கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா நார்மலாக இங்கே ட்ரைவ் பண்ணிட்டு போக முடியும். இல்லைன்னா உருட்டிட்டு உருட்டிட்டு கிட்டத்தட்ட போகிற ஒரு பத்து நிமிஷம் இப்போ போக வேண்டிய ஒரு ரூட்டுக்கு இங்கேருந்து ஐ மீன் ஒரு பத்து நிமிஷத்தில் இங்கேருந்து போக வேண்டிய இடத்துக்கு நீங்கள் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆக்கிடுவீங்க. ஏன்னா ஃபுல்லாக இப்படியே தான் இருக்கும். நான் ஓட்டிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கோ ரொம்ப கிளைமேட்டும் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதே மாதிரி என்னென்னா போகிற ரூட்டும் தெரியாது. பாருங்கள், அங்கே இருக்க மரமே ஆக்சுவலாக தெரில. லிட்ரலாக முன்னாடி இருக்கிறது ரோடா இல்லை பள்ளமான்னு கூட தெரில. அந்த அளவு தான் வந்து இந்த ஏரியா இருக்குது. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா மூணாறுக்குள்ளே ஆல்மோஸ்ட் வந்து மூணாறு கிட்டே ரீச் பண்ணிட்டோம். இந்த லேக் வியூலாம் சூப்பராக இருக்குது. அங்கே கீழே பார்த்த லேக்குக்கு இப்போ நாங்கள் வந்துட்டோம். கீழே வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து இப்போ அலோடு இல்லை அப்படின்ட்டாங்க. உள்ளே போட்டிங்க்கெலாம் அலோடு இல்லைன்ட்டாங்க. சரி வந்தால் தான் வந்துட்டோம், சுற்றி பார்த்து போகலாம் அப்படின்னு பார்த்தா எங்கே பார்த்தா ஆளுங்க ஜோடிங்க தொல்லை தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தொல்லைன்னு சொல்லக்கூடாது, நம்மளுக்கு கிடைக்கலன்னா இல்லை நம்மளாம் எல்லாத்தையும் எப்படியா சொல்லணும் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
மம்மி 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 கீழே வாங்க. அந்த
பட் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. நம்மளாம் வன்மத்தை வெளியே காட்டல, நம்ம வன்மத்தை வெளியே காட்டல, உண்மை அதுதான். சரி வாங்க நம்ம லேக் வியூவை பார்ப்போம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் லேக்கா. இங்கே அப்படியே அழகாக ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோடு வந்தாலும் நல்லாயிருக்கும், ஃபேமிலியோடு வந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஃபேமிலியோடு தான் வந்திருக்கேன். பட் என்னென்னா வந்து இங்கே போட்டிங் வந்து அலௌட் இல்லைன்ட்டாங்க இப்போதைக்கு, என்னன்னு தெரில. பார்த்தா சுற்றி வந்து கரண்ட் ஒயரை போட்டு வச்சுருக்காங்க. தொட்டால் ஷாக் அடிக்குமான்னு தெரில. இருந்தாலும் நம்ம போய் அதை தொட போகிறது கிடையாது. ஓரமாக சுற்றி பார்த்துட்டு கரையெல்லாம் நல்லா இருக்குது. உள்ளே முதல்ல இருக்குமான்னு தெரில, இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நம்ம பெருங்குளத்தூர்லேருந்து தப்பிச்சு எங்கேயாச்சும் இங்கே வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ல பார்க்க. பெருங்குளத்தூர் முதலே இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு புளோரிடா அப்புறம் வந்து ஏதாச்சும் ஒரு ஊர்லேருந்து இப்படியே வந்துச்சுன்னா பரவாயில்ல. நாகாலாந்து அந்த மாதிரி, நாகாலாந்து என்னன்னு தெரியலையே. சரி வாய்க்கு வந்து அடிச்சு விட்டேன். இங்கே பாருங்களேன், இங்கே இருக்க மவுண்டன் வியூலாம் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. அப்படியே வந்து அந்த மேகம்லாம் பார்க்க பார்க்க அப்படியே கவிதையாக கொட்டுது. ஆனால் என்ன கவிதையாக வருதுன்னு எனக்கும் தெரில. அப்படியே வந்து என்ன பண்ணலான்னா இங்கே உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வளைச்சி வளைச்சி நானும் போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஃபோட்டோவாச்சும் டிபியில் நல்லா விழுகுன்னு ஒன்றும் விழுகலை. சரி,
எனக்கு ரைட் சைடில் ரெண்டு கப்புள்ஸ் இருக்காங்க, டெல்லியிலேருந்து வந்தாங்கன்னு சொன்னாங்க. அவங்க எடுக்கிற ஃபோட்டோ ஷூட்டில் இந்த ஹார்ட் இப்படி வச்சுட்டு அந்த ஹார்ட்டுக்குள்ளே அவங்க ஹஸ்பண்ட் தெரியுறாராமா. கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மாற்றி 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 ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன பார்க்கும்போது எனக்கு ஈ அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா வாழ்நாளில் ஒரு டைம் கூட அப்படிலாம் இருந்தது கிடையாது, அந்த மாதிரி இருந்தது கிடையாது. சரி எனக்கு பொறாமையெல்லாம் இல்லை, லைட்டாக பொறாமை. இந்த வியூவோட சுட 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 மேகி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பா வேறு எப்படி இருக்கு, சான்ஸே இல்லை கிளைமேட்.
இந்த ஃபால்ஸுக்கு பேர் வந்து ஏதோ பெரிய கெனால் வாட்டர் ஃபால்ஸ் ஆமாம். ஆக்சுவலாக இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
பெரிய கனால் வாட்டர் ஃபால் நான் போட்டுருக்கல, பெரிய அதை போட்டோ எடுத்து வச்சிருக்கேன்.
சொன்ன மாதிரி நான் நிறைய தடவை வந்து
இங்கே பார்த்தீங்களா, நல்லா வந்து என் கையில் ஏதோ நீட்டமாக இருக்குது, கீழேயே ஏதோ உருண்டையாக இருக்குது. இந்த காய் பேர் ஏதோ சொன்னாங்க, ஞாபகம் இல்லை, மறந்து போச்சு. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்புறம் பாருங்களேன், கீழே ஏதோ ஒரு நல்லா உருண்டையாக இருக்குது, எலுமிச்சம்பழம்னு நினைக்கிறேன். ரெண்டு நல்லா உருண்டையான ஒரு எலுமிச்சம்பழம் ரெண்டு இருக்குது. சாரி, ரெண்டு எலுமிச்சம்பழம் இருக்குது. வாய் வேறு உளறிக்கிட்டே இருக்குது. சரி, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, அப்படியே ஒரு போகிற வழியில் ஒரு ரூட்டில் அப்படியே நிற்க நின்றுருக்கோம். எதுக்குன்னா, நல்லா மிஸ்ட்டு நான் காமிச்சிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, முன்னாடியெல்லாம் ரொம்ப மிஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. அந்த மிஸ்ட்டு இருக்க ஏரியா தான் பார்க்க நல்லா பயங்கரமாக இருக்குது. நானும் அப்படியே வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ஃபேஸும் தெரியணும் இல்லையா, இவ்வளோ வீடியோ எடுத்திருக்கோம், நம்ம ஃபேஸும் தெரியாமல் இருந்தால் நல்லாவா இருக்கும். அதனால தான் நானும் வந்து எப்படி சொல்கிறதுனா, பழைய காலத்து பூமரங்கள் மாதிரி செல்ஃபி ஸ்டிக் வச்சுட்டு நடந்துக்கிட்டு இருக்கேன். அங்கே இருக்கவங்க எல்லாம் பார்த்தா எப்படி சொல்கிறது, ஹைதராபாத்துலேருந்து இவ்வளோ தூரம் வந்து இங்கே சுற்றி பார்க்க வந்திருக்காங்க.
கார் எப்பயுமே வந்து இந்த மாதிரி சகதிக்குள்ளே நிப்பாட்டக்கூடாது, சரியா? நல்லா பார்த்துங்க. இந்த மாதிரி சகதிக்குள்ளே நிப்பாட்டினீங்கன்னா அந்த வெட்டான ஏரியாவாக இருக்குல்ல, அது என்ன என்ன பண்ணுன்னா ஆக்சுவலாக நல்லா வந்து டயர் அமுங்கிரும் தரையில். அமுங்கினதுக்கப்புறம் தள்ள முடியாமல் போயிடும். ஏன்னா எங்களுக்கு நாங்கள் எங்கள் பாட்டி வீட்டிலேருந்து வரும்போது இந்த மாதிரி தான் ஆச்சு. லைக் அமுக்கிட்டு தரையில் வந்து ட டயர் வந்து தரையில் அமுங்கிடுச்சு. என்னால் தள்ள முடியாமல் தள்ளி எப்படியோ வண்டியை மேலே தள்ளி கொண்டு வந்துட்டோம். சரி ஓகே, அது என்ன, அது முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக மிஸ்ட்டு, பேக் சைடு ஃபுல்லாக. ஆக்சுவலாக வரும்போது வண்டியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுத்தமாக வண்டி தெரியல. அங்கிட்டு போய்க்கலாம். இங்கே பாருங்களேன், யாருக்காச்சும் டாட்டா காட்டலான்னு நினச்சேன், காட்ட முடியல. இங்கே பாருங்க, பக்கத்தில் போகலாமா? ஐயோ அம்மா, இதுதான் ஏலக்காய் செடி. எங்கேயாச்சும் வந்தீங்கன்னா இலை இப்படி தான் இருக்கும், ஏலக்காய் இலை. இந்த ஏலக்காவோட ஆமாம், இதுதான் ஏலக்காய் பாருங்க, தெரியுதா? நல்லா கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க. இதுதான் ஏலக்காய், நல்லா உருண்டை உருண்டையாக இருக்கும். இப்போ இது ரொம்ப பிஞ்சாக இருக்குது. இது நல்லா முளைச்சி என்னவாகணுமா, அது பழுக்கணும்.
பழுக்கணும்.
பழுத்ததுக்கப்புறம் இதை வந்து அப்படியே எடுத்து கூடையில் போட்டு அள்ளி கொண்டு போய் க்ளீன் பண்ணி இதை அப்படியே வந்து இதுக்கு ஆக்ஷனுக்கு விடுவாங்க. ஆக்ஷனில் பார்த்து வாங்குவாங்க. ஓகேவா?
அப்படியே உள்ளேருந்து அழகாக ஓடி வந்து நல்ல வீடியோவாக விழுகுமான்னு பார்த்துட்டு நானும் கையை காலை ஆட்டிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். அட்லீஸ்ட் வந்து ஸ்டேட்டஸ் போடுறதுக்காச்சும் யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா உடம்பு கொஞ்சம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக முன்னாடி இருந்த அளவுக்கு அழகாக இல்லை, முன்னாடி அழகாக இருந்தேனான்னு தெரியல. அதுக்கு முன்னாடி நீங்கள் போய் என் பழைய வீடியோ பார்த்தா தான் தெரியும்.
பாருங்க, ஏலக்காய் செடியில் எப்படி இருக்கு பாருங்களேன்.
இவ்வளோ தூரம் வரேன், கரடி இது எங்கே இருந்தாச்சும் ஓடி வந்துட போகுது.
இங்கே அடிக்கிற காற்றுக்கு அங்கே பாருங்கள், அந்த பூச்சி பாருங்கள், விட்டுவனாங்குது அந்த இலையை அப்படியே பிடிச்சிட்டு அவ்வளோ போராடி இந்த இலையில உட்காந்துருக்கு பார்த்தீங்களா. இதில் நான் ஒரு மோட்டிவேஷனான கருத்து சொல்லலாம்னு நினச்சேன், வேணாம் கிரிஞ்சாகி போயிடும், அதனால் வேணான்னு வந்துட்டேன். அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து இயற்கையை ரசிப்போம். பாருங்கள் சுற்றி எப்படி பலமாக காற்றடிக்குதுன்னு. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்களேன், எப்படி அந்த காற்றும் அந்த ஜில்னஸும் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்களேன். இதை பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாளாச்சும் வந்து மூணாரை வந்து விசிட் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. தயவு செஞ்சு வந்து சம்மரில் வந்துடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு சம்மரில் வர்றதுக்கு இந்த மாதிரி வின்டர் சீசனில் வந்தீங்கன்னா மட்டும்தான் பார்க்க கொஞ்சம் ஒரு மாதிரி நல்ல கோல்டு கிளைமேட்டோட அப்படியே மிஸ்டெல்லாம் சேர்ந்து அப்படியே பச்சை பசேர்னு ரொம்ப அழகாக இருக்கும். மற்ற டைமும் அழகாக இருக்கும், பட் இந்த மாதிரி ஒரு கிளைமேட் வேணும்னா நீங்கள் வின்டர் சீசனில் தான் வரணும்.
என்னம்மா அந்த மலையில ஏசி போட்டிருக்காங்களா? இந்த தண்ணியில் இருக்கிறது எனக்கு பயமாக தெரியல. ஆனால் சப்போஸ் வந்து விழுந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். எப்படி சொல்கிறேன்னா, ஒரே நிமிஷம் காட்டுறேன் பாருங்களேன். இந்த ஃபோன் விழுந்தா என்னத்துக்கு ஆகுறது? இந்த ஃபோன் விழுந்தா என்னத்துக்கு ஆகுறது? தண்ணி எப்படியே வருது பாருங்க மேலே மேலே அப்படியே.
எப்பா சூப்பராக இருங்க ஏரியா கிளைமேட்லாம். ஆக்சுவலாக அங்கே பாருங்கள், ஃபுல்லாக மிஸ்ட்டு, ஒன்றுமே தெரியாதுங்க. அந்த தூரத்துலேருந்து பார்க்குற ஏரியா எதுவுமே ஒன்றுமே தெரியல. ஆக்சுவலாக தூரத்தில் என்னென்ன இருக்குதுன்னு தெரியல. அப்படியே நானும் வளைச்சு வளைச்சு போஸ் கொடுத்தேன். பட் ஏன்னா ஃபுல் ஃபுல் மிஸ்ட்டுங்க. இனிமேல் வந்து அடுத்த டைம் எப்போ பார்ப்போம்னு தெரியாது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு வியூவெல்லாம் இந்த மாதிரி ஒரு டைமிங்கில் இந்த மாதிரி ஒரு கரெக்டாக இந்த மாதிரி ஒரு சீசனில் இங்கே வந்திருக்கோம். இதை திரும்பி எப்போ இந்த மாதிரி சீசன்லாம் இங்கே வருவோம்னு தெரியல. ஸோ வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். உண்மையாகவே மூணார் போனால் இந்த மாதிரி நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு போகிற ரோடை
இங்க அந்த வில்லேஜ் இங்க இருந்து பார்த்தா அழகா தெரியும்.
எங்க
பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க.
மே அங்க
பார்த்தாலும் கப்பு.
ஆக்சுவலாக போகும்போது நிறையா வைல்டு அனிமல்ஸை பார்த்தோம், யானையை பார்த்தோம்.
நிப்பாட்டுறோம்மா, அவ்வளவு வண்டி நிக்குதுமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானை பார்க்கும்போது வந்து வீடியோ சரியாக எடுக்கலை, ஸோ அதை நான் அப்லோட் பண்ணல. அப்புறம் வந்து இந்த மாதிரி பைசன்ஸ்லாம் பார்த்தோம். அதெல்லாம் ஒரு அழகாக ஒரு நல்ல மெமரிஸை வந்து இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் தான் க்ரியேட் பண்ணுங்க. மேக்ஸிமம் உங்கள் லைஃப்பில் மெமரிஸை ரொம்ப அதிகமாக சேர்த்து வைங்க. ஓகே, இத்துடன் உங்களிடம் இருந்து விடைபெறுவது எஸ் கார்த்திகேயன்.
மா அது பாட்டுக்கு உள்ள குதிச்சிட போதுமா.
பாய்.